வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill out சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். குருட்சேத்திரத்தில் நடந்த பாரத போரை ஞான திருஷ்டியால் பார்த்து திருதராஷ்டிரனுக்கு வர்ணனை கொடுத்தவர், முதல் வர்ணனையாளர் சஞ்சயனை பற்றியதே இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கவல்கணன் என்னும் தேரோட்டிக்கு மகனாக பிறந்து தூய்மையான பக்தியால் தெய்வ அருளையும் மகான்களின் அருளையும் முழுமையாக பெற்றவர் சஞ்சயன். சஞ்சயன் அளவிட முடியாத புகழும் ஞானமும் கொண்டவர் இவர். ஸ்ரீ கிருஷ்ணனின் முழுமையான ஞானம் சஞ்சயனிடம் இருக்கிறது. இவர் சொல்வதை நீ கேட்டால் பிறப்பு இறப்பால் ஏற்படும் பெரிய பயத்திலிருந்து உன்னை விடுவிப்பார் என்று வியாச மகரிஷியே திருதராஷ்டிரனிடம் சஞ்சயனை பற்றி புகழ்ந்து கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கண்ணனும் அர்ஜுனனும் இருக்கும் அந்த புறத்தில் அபிமன்யு நகுல சகா தேவர்களால் கூட நுழைய முடியாது. அப்படிப்பட்ட இடத்தில் அனுமதிக்கப்பட்டவர் சஞ்சயன் மட்டுமே. வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் முடித்த பஞ்ச பாண்டவர்கள் விராட மன்னனின் ராஜ்யத்தில் உபப்ளாவியம் என்னும் இடத்தில் இருந்தனர். சூதில் தோற்ற ராஜ்யத்தை திருப்பித் தரும்படி கேட்பார்கள் என்பதை அறிந்த திருதராஷ்டிரன் சஞ்சயனை பாண்டவர்களிடம் தூது அனுப்பினார். சஞ்சயன் சென்ற நேரம் கண்ணனும் அர்ஜுனனும் அந்த புறத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. திருதராஷ்டிரரிடம் எத்தனை பெரிய மனிதர்கள், பீஷ்மர், விதுரர், துரோணர், ஆனால் சஞ்சயனே தூது செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த புறத்தில் தான் பார்த்ததை சஞ்சயனே விவரிப்பதாக வியாச பாரதம் விவரிக்கிறது. நான் கணுக்கால்கள் வரை ஆடை உடுத்தி மிகுந்த தூய்மையோடு கைகளை குவித்தபடி கிருஷ்ண அர்ஜுனர்கள் இருந்த அந்த புறத்தில் அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளே நுழைந்தேன். கண்ணனும் அர்ஜுனனும் சந்தனம் பூசி மலர் மாலைகள் சூடி உயர்ந்த ஆடைகள் அணிந்திருந்தார்கள். ஜொலிக்கும் ஆபரணங்கள் அவர்கள் திருமேனிகளில் ஒளி வீசிக் கொண்டிருந்தன. பலவிதமான வண்ணங்கள் கொண்ட அநேக இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்கமயமான விரிப்புகள் விரிக்கப்பட்ட ஆசனங்களில் கண்ணனும் அர்ஜுனனும் படுத்திருந்தார்கள். படுத்திருந்த நிலையிலிருந்த கண்ணனின் தலை சத்தியபாமையின் மடியில் இருந்தது. கண்ணனின் திருவடிகள் அர்ஜுனனின் மடியில் இருந்தன. அர்ஜுனனின் இரண்டு பாதங்களும் திரௌபதியின் மடியில் இருந்தன. என்னை பார்த்த அர்ஜுனன் மிகுந்த மகிழ்ச்சியோடு எனக்கு தங்க பீடம் அளிக்க ஏற்பாடு செய்தான். நான் அதை கையால் தொட்டுவிட்டு தரையில் உட்கார்ந்தேன். எனக்கு உயர்ந்ததான மரியாதைகள் செய்யப்பட்டன. நான் தலைக்கு மேல் கைகளை கூப்பியபடி நீங்கள் சொன்ன தகவல்களை சொன்னேன். அப்போது அர்ஜுனன் தன் மடியில் இருந்த கண்ணனின் இரு பாதங்களில் ஒன்றை மெல்லமாக மடக்கினான். கண்ணன் எழுந்து உட்கார்ந்து என்னிடம் பேசத் தொடங்கினார்.
இவ்வாறு சஞ்சயன் விவரிப்பதாக வியாச பாரதம் கூறுகிறது. தம்பிகளும் பிள்ளையும் நுழைய முடியாத அந்தப்புரத்தில் சஞ்சயன் நுழைந்தார். அவரிடம் கண்ணனும் அர்ஜுனனும் மகிழ்வோடு பேசினார்கள் என்றால் சஞ்சயனின் உயர்வு புரிகிறதல்லவா? இவ்வாறு மற்றவர்களுக்கு கிடைக்க முடியாத அரும் பெரும் வாய்ப்புகள் சஞ்சயனுக்கு மட்டுமே கிடைத்தன என்பதை வியாசர் விரிவாகவே சொல்கிறார். சஞ்சயன் மகா ஞானி, எஜமான விசுவாசம் உள்ளவர், கூர்மையான அறிவுடையவர், நீதி தர்மங்களை முழுமையாக அறிந்து கடைபிடித்த அனுபவசாலி, உண்மையே பேசும் இயல்பு கொண்டவர், அச்சமற்றவர். திருதராஷ்டிரனுக்கு அறிவுரைகள் கூறி வந்ததோடு திருதராஷ்டிரனின் நன்மையை கருதி சில நேரங்களில் கடுமையாகவும் பேசிவிடுவார். துரியோதனனின் அடாத செயல்களை திருதராஷ்டிரனிடமே கண்டித்து பேசி எச்சரிக்கும் அளவிற்கு தகுதி பெற்றவர் இவர். துரியோதனனின் அக்கிரம செயல்களை தன்னால் தடுக்க முடியாமல் போனதற்கு தன்னுடைய பிள்ளை பாசம் எனும் பலவீனமே என்று திருதராஷ்டிரரே சஞ்சயனிடம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமுயற்சி எடுத்தவர் சஞ்சயன். அதன் காரணமாகவே திருதராஷ்டிரன் சஞ்சயனை பாண்டவர்களிடம் தூது அனுப்பினார். சஞ்சயனும் எவ்வளவோ முயற்சி செய்தார். நல்லவர்களின் நல் முயற்சிகளும் பலிக்காமல் போவது விதி என்பதை நிரூபிப்பது போல சஞ்சயனின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. குருட்சேத்திர போர் தீர்மானமாகியது. கௌரவர்கள் பாண்டவர்கள் என இரு பிரிவினரும் படைகளை குவித்து போர் செய்ய தயாராக இருந்தார்கள். அந்த நேரத்தில் திருதராஷ்டிரனை தேடி வந்த வியாசர், மன்னா, போர் நடைபெறப் போகிறது. அந்த போரை பார்ப்பதற்கு நான் உனக்கு கண் கொடுக்கிறேன், சம்மதமா என கேட்டார் திருதராஷ்டிரன். மிகுந்த மனவேதனையுடன், மாமுனிவரே, உறவினர்கள் ஒருவருக்கொருவர் போரிடுவதை காண பிரியப்படவில்லை. ஆனால் போர் நடப்பதை கேட்க விரும்புகிறேன் என்றார். அதை கேட்ட வியாசர் சஞ்சயனுக்கு ஞான திருஷ்டி உண்டாகுமாறு அருள் புரிந்தார். அதன்பின் திருதராஷ்டிரனை நோக்கி, மன்னா, இந்த சஞ்சயன் உனக்கு இந்த யுத்தத்தை சொல்லுவான். போர்க்களத்தில் நடக்கும் எல்லா விஷயங்களும் இவன் கண்ணுக்கு புலப்படும். சஞ்சயன் ஞானக்கண்ணை அடைந்து போரை அப்படியே உனக்கு விவரிப்பான். இவன் அனைத்துமே அறிந்தவனாக ஆவான். வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகலிலோ இரவிலோ நடக்கும் எல்லாவற்றையும் மனதால் எண்ணப்பட்டவை உட்பட அனைத்தையும் இந்த சஞ்சயன் அறிவான் என்று சொன்ன வியாசர் திருதராஷ்டிரனுக்கு அறிவுரை கூறி அங்கிருந்து அகன்றார். வியாசர் அருளால் ஞானக்கண் பெற்ற சஞ்சயன் போர்கள் நிகழ்ச்சிகளை அப்படியே நேருக்கு நேராக கண்டு திருதராஷ்டிரனுக்கு விரிவாக வர்ணிக்கத் தொடங்கினார். சஞ்சயனின் அந்த வர்ணனை தொடக்கத்தில் ஜீவராசிகளின் உற்பத்தி, பஞ்சபூதங்களை பற்றிய விரிவான தகவல்கள், பூகோளம் பற்றிய தகவல்கள், மலைகளை பற்றிய தகவல்கள், நதிகள், நாடுகள், தீவுகள் பற்றிய தகவல்கள் என அற்புதமான தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்பின் யுத்தம் தொடங்கியதும் யார் யாருடன் போரிடுகிறார்கள், யார் யார் எங்கெங்கு நிற்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், அவர்களின் எண்ணங்கள் என்ன என்று அனைத்துமே சஞ்சயனுக்கு தெரிய அவற்றை அப்படி அப்படியே விவரித்தார். அனைத்திற்கும் மேலாக கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதையை அப்படியே கேட்டு திருதராஷ்டிரனுக்கு சொன்னது சஞ்சயனே. கண்ணன் அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூபத்தை அதே நேரத்தில் கண்டதும் சஞ்சயனே. விஸ்வரூப தரிசனம் முடிந்ததும் அதை சுருக்கிக் கொண்ட கண்ணன் அர்ஜுனனுக்கு நான்கு கைகள் கொண்ட சதுர்புஜ வடிவில் காட்சியளித்தார். தேவர்களுக்கு இந்த ரூபத்தின் தரிசனம் கிடைப்பது அரிது. தவம், தானம், யாகம் ஆகியவற்றால் கூட இந்த தரிசனத்தை பெற முடியாது என கண்ணனே கூறியிருக்கிறார். ஆயர்குல அதிபனின் அரிதான அற்புதமான இந்த தரிசனம் அஸ்தினாபுரத்தில் இருந்த சஞ்சயனுக்கு கிடைத்ததென்றால் சஞ்சயனின் பக்தியை என்னவென்று சொல்வது? வேறெதிலும் நாட்டம் கொள்ளாமல் என்னிடம் செலுத்தும் பக்தியினாலேயே இந்த தரிசனம் கிடைப்பது சாத்தியமாகும் என கண்ணன் சொன்னதற்கு ஏற்ப சஞ்சயனுக்கு அப்படிப்பட்ட பக்தி இருந்ததாலேயே பரந்தாமனின் சதுர்புஜ தரிசனம் கிடைத்தது. போர் தொடங்குவதற்கு முன்னாலேயே எந்த இடத்தில் போகங்களுக்கு ஈஸ்வரனான பகவானும் எந்த இடத்தில் வில்லை தரித்தவனான அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் லட்சுமி, வெற்றி, முன்னேற்றம், நீதி என்பவைகள் நிலை பெற்றிருக்கும் என சஞ்சயன் சொன்னார். இவ்வாறு பாண்டவர்களின் வெற்றியை போர் தொடங்கும் முன்பாகவே சொன்னது சஞ்சயனே. போரின் முடிவில் தன்னந்தனி ஆளாக உயிர் பிழைத்து கையில் கதாயுதத்துடன் பயந்தோடினான் துரியோதனன். அப்போது துரியோதனனின் நிலை கண்டு அவனை பார்ப்பதற்காக சென்றார் சஞ்சயன். சஞ்சயனை அங்கே போர்க்களத்தில் கண்ட சாத்தியகி சஞ்சயனை பிடித்தான். அதை பார்த்த திருஷ்டத்யும்மன், இவனை உயிரோடு பிடிப்பதால் என்ன பயன்? இவன் உயிரோடு இருப்பதால் ஒரு பலனும் இல்லை என்றான். திருஷ்டத்யும்னன் சொன்னதன் உள் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சாத்தியகி கூர்மையான கத்தியை எடுத்து சஞ்சயனை கொல்ல முயன்றான். அப்போது வியாசர் அங்கு தோன்றி, இந்த சஞ்சயனை உயிரோடு விட்டுவிடு, எந்த விதத்திலும் இவனை கொல்லக்கூடாது என்று உத்தரவிட்டார். வியாசரின் வாக்கை ஏற்ற சாத்தியகி கைகளை குவித்து, சஞ்சயா, நலமாக செல் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அங்கிருந்து புறப்பட்ட சஞ்சயன் துரியோதனனை பார்த்ததும் வார்த்தைகளே வரவில்லை.
சஞ்சயனால் பேச முடியவில்லை. அரச போகங்களில் சுகங்களின் உச்சாணி கிளையில் இருந்த துரியோதனன் மிகவும் இழிவான நிலையில் தன்னந்தனி ஆளாக தரையில் நிற்பதைக் கண்டு ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் சஞ்சயன் மௌனமாகவே இருந்தார். அதன்பின் நடந்தவை அனைத்தையும் சஞ்சயன் சொல்ல துரியோதனனும் தன் தந்தைக்கு தகவல் சொல்லி அனுப்பினான். சஞ்சயன் திரும்பினார். பிறகு துரியோதனனுடைய முடிவை சொல்லி முடித்ததும் வியாசரால் அருளப்பட்டிருந்த ஞான திருஷ்டி சஞ்சயனிடமிருந்து விலகியது. பாரத யுத்தம் முடிந்த பின் திருதராஷ்டிரரின் அரண்மனையில் தங்கியிருந்த சஞ்சயன் தனது இறுதி காலத்தை இமயமலையில் முடித்ததாக சொல்லப்படுகிறது. எனக்கு தெரிந்த வரையில் இவரே உலகின் முதல் வர்ணனையாளராக இருப்பார் என்றே நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.